பி அவர் அதுக்கு பதில் அளிக்கிற சந்தர்ப்பத்தில் இது இந்த வார்த்தையை வந்து அவர் தவறுண்டே என்ன செய்யலை, சொல்லலை. தவறுண்டே சொல்லாமல் மௌலவி பிஜே அவர்கள் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டத்துக்கு போகிறார். அடுத்த கட்டத்துக்கு போய் இன்னொரு படி மேலாக என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால்,
அகல பைத்து வேஷம் போடுறவர்னு சொல்கிற வாசகத்தை வச்சு விளங்குறீங்களே, முதல்ல அகல பைத்துனா என்ன? அகல பைத்தில் வந்து மருமகன்லாம் வருவாங்களா? அகல பைத்து என்பதில் உங்கள் மகன் உங்கள் மகனை வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த பெண்ணுங்க அகல பைத்து ஆகுமா? உங்கள் மகனும் அந்த பொண்ணும் சேர்ந்து பெற்ற புள்ள வேண்டாம், உங்கள் உங்கள் அகல பைத்தில் வருமே தவிர, உங்கள் குடும்பத்தில் வருமே தவிர, மருமகன் மருமகன்லாம் அகல பைத்தில் வருவாங்களா? உலகத்தில் எங்கேயாவது வருவாங்களா? அது என்ன, அது அது முறிந்து போகக்கூடிய உறவு. இன்றைக்கி என் மகனுக்கு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், முறிஞ்சிட்டாங்கன்னா இல்லாமல் போயிடுவாங்க. அப்போ கல்யாண உறவு என்பது ரத்து செய்வதற்கோ தொடர்வதற்கோ சந்தேகத்துக்கு உள்ள ஒரு உறவு முறை. அது பிள்ளைங்கிற உறவு வந்து மாறாத உறவு முறை. அகல பைத்துன்னு எதை சொல்லணும்னு சொன்னால் மாறாத உறவை சொல்லணும். ரசூல்லாவுடைய மனைவிமார்களை அகல பைத்துன்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் அவங்கள யார் யாரும் கல்யாணம் பண்ணக்கூடாது, மறுவாழ்க்கை செய்யக்கூடாதுன்றலாம் அந்த கண்டிஷன் இருக்கிறதுனால சொல்லுவோம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால், இப்போ அகல பைத் ரசூல்லாவுடைய குடும்பம் ஃபாத்திமா அகல பைத்து தான். ஃபாத்திமாவை கல்யாணம் பண்ணதுன்னா அலி அகல பைத் ஆவாரா? எதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறேன் அகல பைத் வேஷங்கிறேன்? இவர் எப்படி அகல பைத் ஆவார்னு? ஃபாத்திமா அகல பைத் ஆவார்.
அப்போ அஹ்லபைத் வேஷம் போடக்கூடியவர் என்று சொன்னதுக்கு காரணம், அதாவது அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தானாக என்ன அஹ்லுல் பைத்தில் இல்லாமல் நான் வந்து எனது அஹ்ல பைத் என்று சொல்லி கொண்டார் அப்படின்றதுதான் காரணம்ன்றார். அதுக்கு தான் நான் அஹ்ல பைத் வேஷம் போடக்கூடியவர்னு என்ன செஞ்சேன் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஹ்லுல் பைத்தில் இல்லாமல் தன்னை அஹ்லுல் பைத்துன்னு சொல்லி கொண்டா தானே அஹ்ல பைத் வேஷம் போடக்கூடியன்னு அவருக்கு சொல்லலாம். ஆனால் அந்த அந்த இடத்துல சொன்னது உஸ்மான் ரதியுல்லாஹு அவங்களுடைய கொலைக்கு அஹ்லு பைத்தா இருந்து கொண்டு இவர் காரணமாக இருந்திருக்கிறார் அடிப்படையில் தான் அங்கே சொல்லியிருந்தார். ஆனால் இங்கே சொல்கிறார் என்னென்னா, அஹ்லுல் பைத்து வேஷம் போடக்கூடிய ஒன்று சொன்னதுக்கு நான் காரணமே என்னென்னா அவர் அஹ்லுல் பைத் அல்ல, அப்போ வேஷம் போட்டுக்குன்னு அஹ்லுல் பைத்துன்னு இருந்துட்டு இது வந்து அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவருடைய ஈமானை சந்தேகிக்கக்கூடிய கேள்வி இல்லையா? அது அலி ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரசூலுல்லாஹுடைய நெருக்கத்தை சந்திக்கக்கூடிய கேள்வி ஒன்று இல்லையா இது? அப்போ அப்படிப்பட்ட ஒரு கேள்வி இது. அந்த கேள்வியை, அதாவது ஒரு முக்கியமான ஒரு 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 முக்கியமான ஒரு கேள்வி இது. இந்த கேள்வியை அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் வலுப்படுத்தி அவர் அஹ்லுல் பைத் இல்லை, அஹ்லுல் பைத் வேஷம் போட்டு கொண்டிருக்கிறார் என்ற வார்த்தை என்ன செஞ்சிருந்தார், சொல்லியிருந்தார். அப்போது இது இது ஒரு இது ஒரு முக்கியமான பகுதி.